வணக்கம். Sanipeyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மத்தியம காலம் வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு கணித்து கொடுத்திருக்கிறார் என் அருமை தம்பி பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். துலாம் ராசி வெள்ளை மனம் கொண்டு எளிதில் யாரையும் எதிலும் நம்பிவிடுகிற பழக்கமுடைய துலாம் ராசி அன்பர்கள். அடுத்தவருக்கு செய்யும் உபதேசத்தில் பாதி அளவாவது நீங்கள் அதை கடைபிடிக்கணும். உங்களுக்கு பொதுவாக புத்தி கூர்மையுள்ள மதிநுட்பம் மிகுந்த வாழ்க்கை துணை தான் அமைஞ்சிருக்கும். சரி, Sanipeyarchi எப்படி இருக்கு? கிரகநிலையை பொறுத்தவரை இதுவரை உங்களது பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் விலகி ரண ருண ரோகஸ்தானத்துக்கு போறார். மூன்றாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் அயன சயன போகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். பலன்கள் என்னென்ன? இனி சம் சனி பகவான் தைரிய வீரிய ராசியில சஞ்சரிக்கிறார். பொதுவாக சனி பகவான் மூன்றாம் ராசியில சஞ்சரிப்பது சிறப்பு. இதுதான் பொது விதி. அதனால இதுல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், உங்களுக்கு திடீர் திடீரென அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த Sanipeyarchi காலம். வெளிநாடுகளுக்கு சென்று வருகிற யோகமும் உண்டாகும். பிறருடைய முகபாவனைகளை கொண்டே அவர்களுடைய மனதை அறிந்து கொள்வீர்கள். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவீங்க. ஆன்மீக பெரியவர்களுடைய ஆசிகளையும் பெறுவீர்கள். சமுதாயத்தில் உங்களுக்கு செல்வாக்கு கூடும். அதே நேரத்தில் இக்கட்டான சூழ்நிலைகளில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருங்கள். வேகத்துடன் விவேகத்தையும் கூட்டிக் கொண்டால் உங்கள் செயல்கள் அனைத்தும் திட்டமிட்டபடி வெற்றியை தரும். ஏமாற்றங்களிலிருந்தும் தப்பிப்பீங்க. புதிய முதலீடுகளில் ஈடுபட்டு வருங்காலத்தை வளமாக்கிக் கொள்வீர்கள். பூர்வீக சொத்துகளில் திடீர்னு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அவை தானாகவே தீர்ந்துவிடும். தீயவர்கள் உங்களை விட்டு தாமாகவே விலகிவிடுகிற அதிசயமும் இந்த காலகட்டத்தில் நிகழப்போகுது. அதே நேரத்தில் இளைய சகோதரர்கள் உடனான உறவுல சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படும். ஆனாலும் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டா சமாளிக்கலாம். சிலர் தற்போது வசிக்கிற வீட்டிலிருந்து பெரிய வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய காலமாகவும் இது இருக்கு. தொழிலில் அதிக முதலீடு செய்வீர்கள். இதனால் வருமானம் கூடும். உங்கள் புகழும் கௌரவமும் அதிகரிக்கும். இதுநாள் வரைக்கும் தேவையற்ற வீண் பழியை சுமந்த சில பேர் அவற்றிலிருந்து விடுபடுவார்கள். உங்களுடைய முயற்சிகள் பல மடங்காக உயர்ந்து அதற்கேற்ற வெற்றியும் கிடைக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் அது அதிகரிக்கும். திட்டமிட்ட செயல்கள் ரொம்ப வேகமாக நடக்கும். குடும்பத்தில் அரங்கேறுகிற சுப நிகழ்ச்சிகளால் சந்தோஷம் பெறுவீர்கள். உங்கள் பேச்சில் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்க நேரிடும். கவனமாக இருங்க, கர்வம் வேண்டாம். கவனத்தோடு அதை தவிர்த்து விடுங்க. உங்களுடைய பேச்சாற்றல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை கூடும். உங்களுடைய எண்ணங்களை அடுத்தவங்க நல்ல முறையில் புரிஞ்சுக்குவாங்க. புதிய பொறுப்புகள் தாமாக தேடி வரும். வருமானம் நல்ல முறையில் வந்தாலும் சிலருக்கு குறுக்கு வழியில் செல்வதற்கு மனம் நினைக்கும். எனவே மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு நேர் வழியில் செல்லுங்கள். இதன் மூலம் பல பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாம்.
உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் நல்ல முறையில் இருக்கும். இதனால் மனசில் புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தோற்றத்தில் ஒரு பொலிவு கிடைக்கும். சிலர் நெடு நெடுங்காலமாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டம். மேலும் அலுவலக ரீதியான பயணங்களால் நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்வீங்க. மேலிடத்தின் நம்பிக்கைக்கு உரியவராகவும் உயர்வீர்கள். வியாபாரிகள் பொறுமையோடு செயல்பட்டு வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். புதிய முதலீடுகளில் நல்லா சிந்தித்த பிறகே செயல்படுங்க. அரசியல்வாதிகள் பெயர் புகழ் வளரும். புதிய பதவி தேடி வரும். பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். உங்களுடைய கடமைகளை சுறுசுறுப்போடு செயலாற்றுவீங்க. தொண்டர்களோட ஆதரவு உங்களுக்கு நல்லா இருக்கும். பதவிகளை தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆனாலும் எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்களுடைய வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வந்தால் போதும். கலைத்துறையினரை பொறுத்தவரை புகழ் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். சக கலைஞர்கள்கிட்ட உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்துக்காதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தக்கபடி பயன்படுத்தினா பொறுப்போடு நடந்துக்கிட்டீங்கனாக்க நல்லது. சில நிறு நிறுவனங்களால் முந்தைய காலகட்டத்தில் நேர்ந்த மன வருத்தங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உழைக்கிறதுல கவனம் செலுத்தினா முன்னேற்றத்துக்கு அது பெருசாக உதவும். ரசிகர்களை கொஞ்சம் அரவணைத்து செல்வீர்கள். பெண்களை பொறுத்தவரை குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன்பெறுவார்கள். சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்துவீங்க. ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலம், தெய்வ பலம் பெறுவீர்கள். மற்றபடி அனைவரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு போனாக்க குழப்பங்களை எல்லாம் தவிர்க்கலாம். மன வருத்தங்களை போக்கிக் கொள்ளலாம். மாணவ மாணவிகளை பொறுத்தவரை நினைவாற்றல் பெருகும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அமையும். உபரி நேரங்களில் மனசுக்கு பிடிச்ச கேளிக்கைகளையும் விளையாட்டுகளையும் ஈடுபட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே நேரத்தில் நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கங்க. சித்திரை மூணு நான்காம் பாதம். சாதுரியமான பேச்சின் மூலம் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த முட்டுக்கட்டை நீங்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்வீர்கள். பணவரவு திருப்தியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடினமாக உழைக்கணும். அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றங்கள் கூட ஏற்படலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். எனவே கவனமாக இருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவாங்க. சாதுரியமான பேச்சின் மூலம் காரியத்தில் வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட பக்குவமாக பேசுறது நன்மை தரும். எந்த காரியத்திலும் சாதகமான பலன்கள் பெற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிக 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 நல்லது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம். பயணங்களின் போது கவனம் தேவை. வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய நடவடிக்கைகள் மேலிடத்திற்கு திருப்தியை தரும். உடல் ஆரோக்கியம் பெறும். மாணவர்களுக்கு மற்றவர்களை திருப்தியடைய செய்யும் வகையில் உங்களுடைய செயல்கள் இருக்கும்.
கல்வியில் நல்ல ஆர்வம் இருக்கும். மன நிம்மதியும் ஏற்படும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தா குலதெய்வத்தை தினமும் வணங்கிட்டு வாங்க, எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்கள்லாம் வெற்றியாகும். சிறப்பு பரிகாரம் அப்படின்னு பார்த்தா காக்கைக்கு தினமும் சாதம் வைங்க, மறக்காம வைங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் பதினைந்து முறை சொல்லிவிட்டு உங்கள் அன்றாட பணிகளில் ஈடுபடுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தா ரெண்டு ஆறு ஏழு ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரை அப்படின்னு பார்த்தா சந்திர ஹோரை, செவ்வாய் ஹோரை, சுக்கிர ஹோரை, குரு ஹோரை. அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன். எல்லோருக்கும் தெய்வ பலம் கிடைக்க, நல்ல பலன்கள் கிடைக்க கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன் என்கிறார் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் Ramakrishna Josiar.